டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பாலாஜியுடைய ட்ராலி கம்பர்சர் ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் பாலாஜி கம்பெனியை சேர்ந்த ட்ராலி கம்பர்சர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க இதுவரைக்கும் பயன்படுத்தாத கம்பல்சர் தாங்க டயர்கள் புதிய டயர் தாங்க புதிய நியூ மாட்டிக் ஜாக்கிங்கு மற்றும் நாற்பது மீட்ரு புதிய ஓஸ் வந்து அவைலபிளாக இருக்குது லூப்ரிகேட்டர் மற்றும் ஆல் ஃபிட்மென்ட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குங்க இருக்குமிடம் நாமக்கல்லில் இருக்குங்க இந்த ட்ராலி கம்பல்சருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு ஏன் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ட்ராலி கம்பரசர் பாலாஜி கம்பெனியில் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டக் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே